நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கான முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த கடிதம் கொடுத்த அதாவது நண்பர்களுக்கும் சரி, நமக்கு அனுப்பி வைத்த நண்பர்களுக்கும் சரி, நம்மளுடைய சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு முன்பாக ஒரு சில முக்கியமான தகவல்கள். tet ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பத்தாண்டு காலமாக காத்திருக்கின்ற நண்பர்கள் உண்மையாக கடினமாக உழைத்து வெற்றி பெற்றவர்கள். நீங்கள் யார் காலிலும் விழுந்து தயவு செய்து மனு கொடுக்காதீர்கள். ஒருவருக்கு ஒருவர் தாழ்ந்தவர் கிடையாது, சரிங்களா? உங்களை பெற்றவர்கள் உங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழத்தான் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்திருப்பார்களே தவிர, தலை சாய்ந்து யார் காலிலும் விழுந்து கெஞ்சி கெஞ்ச சொல்லி யாருக்கும் எந்த பெற்றோரும் வந்து சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் தலை சாய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்மையாக கடினமாக உழைச்சி போராடி வெற்றி பெற்றவர்கள், சூழ்நிலை காரணமாக சிக்கி கொண்டவர்களை தவிர மற்ற எந்த தவறும் செய்யாதவர்கள். அது அதனால் நான் வந்து சொல்லிக்கிறது என்னென்னா, யார்கிட்டையும் கெஞ்சாதீங்க, காலில் விழாதீங்க, சரிங்களா? தேர்வு எழுதி கூட தேர்ச்சி பெறுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஆசிரியருக்கு தகுதி இல்லை அப்படின்னு வந்து யாரும் சொல்லிட முடியாது. தேர்வு வச்சவர்களே வந்து உங்களை வந்து தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது, சரிங்களா? நீங்கள் த தகுதி, நீங்கள் தான் எல்லாம், சரிங்களா? நீங்கள் வந்து தகுதியானவர்கள்ன்றதை ஆசிரியர் பணிக்கு அது யாராலையும் மறுது மறுக்க முடியாது, சரிங்களா? பத்தாண்டு காலமாக பணி வழங்காதது தேர்ச்சி பெற்றவர்களுடைய தவறு கிடையாது அது, சரிங்களா? அதனால் எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் இது மட்டும் இல்லை, எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் தலை குனியக்கூடாது, சரிங்களா? ம் சரி, இந்த தகவலை வந்து தெரியாத நண்பர்கள் தெரியப்படுத்தலாம். கண்டிப்பாக உறுதியாக போட்டித் தேர்வுக்கான சூழல் தான் இருக்குது. அதனால் வந்து வயது தளர்வு இருக்குமே தவிர, அதுவும் வந்து எந்த அளவு எவ எவ்வளோ வயது தளர்வு இருக்குது அப்படிங்கிறது தெரில. வயது தளர்வு ஒரு சில ஆண்டுகள் இருக்கலாம், தளர்வு பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா தேர்வு வைக்கிறதுக்கான சூழல் தான் இருக்குது. அதுவும் ஒரு இன்னும் மூன்று மாதங்கள் அறிவிப்பதற்கு இன்னும் மூன்று மாதங்கள் கூட ஆகும். ஏன்னா தற்காலிக ஆசிரியர் பணி தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஆதிதிராவிட பழங்குடியினர் நலத்துறையில் சில தினங்களுக்கு முன்பு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பணியிடங்கள் வந்து இன்னும் வந்து நியமிக்கப்பட அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து இன்னும் மூன்று மாதம் கூட ஆகலாம், இன்னும் ஆறு மாதம் கூட அறிவிப்பு வர்றதுக்கு ஆகலாம். ஆனால் அறிவிப்பு வந்து போட்டித் தேர்வுன்றத நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க, சரிங்களா? நண்பர்கள் கமெண்ட்டில் வந்து ஒரு த கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் என்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டீங்க, இப்போ ஒரு வீடியோ போட்டீங்க. இது எதுவுமே என்னுடைய சுய கருத்து கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, நான் போடுறேன், அவ்வளோதான் வீடியோ, சரிங்களா? நன்றி நண்பர்களே.